ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில் அது ஒற்றுமையோடு செயல்பட வேண்டியது மிக மிக அத்தியாவசியம் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஒற்றுமைக்கு எதிரான காரணிகளை புறந்தள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ஒற்றுமைக்கு எதிரான காரணிகளை முளையிலேயே கண்டறிந்து அதை கிள்ளி எறிய வேண்டியது அரசினுடைய பொறுப்பு. எனவே ஒற்றுமைக்கான விதைகளை அதிகம் தூவிக்கொண்டே இருக்க வேண்டும் நாம். எனவே இன்றைக்கு நீங்கள் வேறு எதையும் செய்ய தவறினாலும் இந்த நாட்டில் எவையெல்லாம் ஒற்றுமையை சீர்குலைக்கின்றனவோ அவற்றை அகற்றுவதற்காவது நாம் முன்வர வேண்டும். இப்போது எத்தனையோ இடங்களில் ஒற்றுமை குழுக்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. நீங்கள் தயவு செய்து உங்களை அதில் இணைத்துக் கொள்ள வேண்டும். சாதியின் பெயரால் வேறுபாடுகள் களையப்பட வேண்டும். சமூக நல்லிணக்க குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன, அவற்றில் நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். சமய ஒற்றுமை குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன. நான் இந்து, நான் கிறிஸ்தவன், நான் முஸ்லீம், நான் பௌத்தன், நான் பார்சி, நான் சீக்கியன் என்கிற வேறுபாடுகளை கடந்து நான் இந்திய குடிமகன், இந்திய குடிமகள் என்கிற ஒற்றை அடையாளத்தோடு இந்த சமயங்களில் இருக்கிற நல்ல தன்மைகளை உள்வாங்கிக் கொண்டு அமைப்புகளில் நாம் நம்மை ஒன்றிணைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒற்றுமையை பலப்படுத்துகிற செயல்பாடுகளில் நாம் நம்மை இணைத்துக் கொள்ளுகிற பொழுதுதான் நாம் இந்த உலகிற்கு வந்தது வரவாக வைக்கப்படுகிறது.